இந்த மாதிரி சேர் கிடையாது, கை வச்ச சேர், பின்னாடி மாத்திரம் கை இல்லாத சேர். இந்த மாதிரி சேர்லாம் கிடையாது. அப்போ கோஷம் கொடுத்து முடிந்த உடனேயே அப்படியே இந்த இடத்துல தரையில உக்காந்துருவோம். எல்லாம் மலரும் நினைவுகள், எல்லாம் தரையில உட்காந்துருவோம். இவன் இளங்கோ பேசும்போது கூட சொ வருத்தப்பட்டார், தொழிலாளி அவன் பாட்டுக்கும் போகிறான், அவன் பாட்டுக்கும் வர்றான், ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறான். இல்லை தோழர்களே, எனக்கு தெரிஞ்சு எண்பத்தி மூணாம் ஆண்டில இருந்து அப்படிதான். நீ போராடி கொண்டிருக்கும் பொழுது, நீ உன்னுடைய உரிமைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது, ஆளுங்கட்சிக்காரன் இருக்கான்ல, அதுல எந்த பாகுபாடும் கிடையாது. நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை என்ற அடிப்படையில் திமுகவினுடைய தொழிற்சங்கம் தொமுச, அண்ணா திமுகவினுடைய தொ தொழிற்சங்கம் அண்ணா தொழிற்சங்கம். யாருமே விதிவிலக்கு கிடையாது. ஒன்று இந்த பக்கம் வரிசையாக நாலு பேர் நிற்பான் ஆளுங்கட்சிக்காரன், இல்லைன்னா அங்கே பின்னாடி நிற்பான். இவன் நாலு பேருமே வர்ற தொழிலாளி இப்படி கையை காமிப்பான். பேரெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, என்னுடைய நெருங்கிய நண்பர், நாங்கள் எல்லாம் ஒரே செட்டு. அந்த தோமுசா சங்கத்தில் அந்த நண்பர் என்ன பண்ணுவார்னா இப்படி கையை காமிப்பார். அவன் நின்றுடக்கூடாது, அங்கே நின்று கூட கேட்கக்கூடாது. இப்படியான ஏற்பாடு என்பது தொன்று தொட்டு தொன்று தொட்டு இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. இதே வடபழனி பணிமனையில் நான் பார்த்தது கிடையாது. எனக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் சொல்லுவாங்க, மீசை சீனிவாசன், கட்டபொம்மன் சீனிவாசன் சொல்லுவாங்க. மலையப்பன், இங்க உங்க டெப்பாவில் இருக்கக்கூடிய உதய செல்வத்தினுடைய அப்பா பேனட்டு கிருஷ்ணன் சொல்லுவோம். பேனட்டு கிருஷ்ணன் தலை வாழ்க்கையா இருக்கும், அதனால அவருக்கு பட்ட பெயர் பேனட்டு கிருஷ்ணன். பார்த்தசாரதி கண்டக்டர். இப்படி பல மூத்த தோழர்களை சொல்ல முடியும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த எழுபத்தி ஒன்று காலகட்டம் இருக்கு இல்லையா, எழுபத்தொன்னு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் கோலேச்சிய ஒரு காலம். அது கட்சியாக இருந்தாலும் சரி அல்லது தொழிற்சங்கமாக இருந்தாலும் சரி, அடக்குமுறைக்கு அளவே கிடையாது. அடக்குமுறைக்கு அளவே கிடையாது. பண்ருட்டி ராமச்சந்திரன் தெரியுதுங்களா? பண்ருட்டி ராமச்சந்திரன் எங்க இருக்காரு இப்போ?
வீடு கேட்கல நான், ஓபிஎஸ் கூட இருக்க, கரெக்டா? இல்லை எனக்கு தெரியல. பண்ருட்டி ராமச்சந்திரன் ஜப்பானுக்கு போயிட்டு வந்தார். போயிட்டு வந்து உங்களுக்கு ஜப்பான் திட்டத்தின் மூலம் ஊதிய நிர்ணயத்தை நிர்ணயம் செய்கிறோம் அப்படின்லாம் சொல்லி கிள்ளி தொழிலாளிகிட்ட படிவத்தெல்லாம் கொடுத்து அது அதை வாங்குற ஏற்பாடெல்லாம் இருந்தது. அப்போ அப்படியே அது தொடர்ந்து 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 அவசர நிலை காலம் வந்துருச்சு. தோமுசா ஆட்சியினுடைய திமுக அரசு டிஸ்மிஸ் ஆகும் வரையிலேயும் அந்த பந்தாவுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது, தோமுசாவுக்குனுடைய பந்தாவுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. அப்போ அந்த ஜப்பான் திட்டத்தை சிஐடி மட்டுமே எதிர்த்தது, யாரும் இல்லை. இப்ப எழுபது சங்கம் கையெழுத்து போட்ட சங்கம் இல்லையா? ஏதோ ஒன்று எண்ணி என்ன பண்றது, தலையெழுத்து கையெழுத்து போட்ட சங்கம். அப்புறம் கொஞ்சம் சங்கம் என்னவோ தெரியல கையெழுத்து போடல, அப்புறம் நம்ம கையெழுத்து போடல. இது காலங்காலமாக போக்குவரத்தில் இருக்கிற ஒரு ஏற்பாடு. டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு ஊதிய ஒப்பந்தம் வருதுன்னா அண்ணா திமுக ஆட்சின்னா திமுக கையெழுத்து போடாது ஒப்பந்தத்தில், திமுக ஆட்சின்னா அண்ணா திமுக கையெழுத்து போடாது. அரசியல் பகடைக்காய்களாக தொழிலாளர்களை இவர்கள் இரண்டும் தொடர்ச்சியாக இன்று வரையிலும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் மறுபடியும் பழைய காலத்துக்கு போறேன். எழுபத்தொன்னுல எழுபத்தைந்து காலத்திற்கு ஜப்பான் திட்டம், அதை எதிர்த்த போராட்டம். அப்படிப்பட்ட போராட்டம் நடக்கும்போது ஒரு பங்கு அங்க உள்ள இருந்தது, ஒரு பங்கு. அந்த பங்கு முழுக்க உருட்டுக்கட்டை, உருட்டுக்கட்டை, கத்தி, கப்படா, ஆயுதம் எல்லாமே. ஏன்னா இது எல்லாமே ஆளுங்கட்சியாக இருந்தால் சொத்து பூரா அவங்களுக்கு தான் இல்லையா? ஆளுங்கட்சியா வந்துட்டா தொழிலாளிக்கு ஒரு ஒரு சரியான நிலைப்பாடான ஏற்பாடெல்லாம் கிடையாது, பாகுபாடான ஏற்பாடு. அப்போ உருட்டுக்கட்டையும் பட்டாக்கத்தையும் ஆயுதங்களையும் வைத்து கொண்டு தொழிலாளர்களை ஓட ஓட விரட்டிய காலம் இருக்கிறது. அப்படி ஓட ஓட விரட்டிய காலத்திலே எதிர்த்து நின்று துணிந்து நின்று போராடிய வரலாறும் இருக்கிறது சிஐடிக்கு.
சும்மா பூச்சி காமிச்சிட்டு இருக்கக்கூடாது. சாம்சங் தொழிலாளி போராடினா ஒண்ணுமே கண்டுக்கிறது கிடையாது. உலகம் பூரா எட்டு மணி நேரம் வேலை அப்படின்னா நைஸா பன்னெண்டு மணி நேரம் சட்ட மசோதாவை எடுத்துக்கிட்டு வர்றது. துப்புரவு தொழிலாளி போராடினா, அதுவும் பெண்கள் போராடினால் நீதிமன்றம். இந்த நீதிமன்றங்கள் எது எதுக்குத்தான் தலையிடுன்னே தெரியல. இப்ப பாருங்க, தெருநாய் தெருநாய் கடிக்குதுங்க. ஒரு பத்து வீடியோ போடுறாங்க. பத்து வீடியோ எங்கெங்கெல்லாம் தெருநாய் கடிக்குது அப்படின்ட்டு சமூக வலைத்தளங்கள்ல பத்து வீடியோவுக்கு மேல போடுறான். இந்த பத்து வீடியோவிலையும் நாய்கள் குழந்தைங்களை கடிச்சு கொதறுது. எவ்வளவு நேரம்பா? குழந்தைகளை கடிச்சு கொதறுது. இந்த வீடியோ ஒரு பக்கம். இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாது என்று இரண்டு நீதிபதிகள் அமர்வு எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டு போய் காப்பகத்தில் விடு. சாவடின்லாம் சொல்லவன், எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டு போய் காப்பகத்தில் விடு. சோறு எவன்னா தெருநாய்க்கு போட்டான்னா, சோறு போட்டான்னா இருபத்தையாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் என்று ஒரு தீர்ப்பு வருது. இது உங்களுக்கோ எனக்கோ இவருக்கோ அவருக்கோ பாதிப்பு இல்லை என்பதால வரவேற்காம இருக்க போறது கிடையாது. அதே நேரத்தில் இந்த தெருநாய் கடிக்கு பாதிப்புக்கு உள்ளான அந்த குடும்பங்களுடைய மனநிலை எவ்வளவு ஒரு வரவேற்பை அது கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ நேத்திக்கு மறுபடியும் என்ன சொல்றாங்க, மூணு நீதிபதி, ரெண்டு பத்தாதான், மூணு நீதிபதி சேர்ந்து இந்த விலங்குகள் ஆர்வலர் பேட்டா, பேட்டாவா பீட்டாவா அந்த அமைப்பு அவன்லாம் கேட்டான்னுட்டு இந்த மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து உள்ளெல்லாம் கொண்டு போய் வைக்க வேணாம்பா, சந்தோஷமா இருக்கட்டும் நாயெல்லாம், கட் பண்ணிடு, கருத்தடை பண்ணிடு, கருத்தடை பண்ணிட்டு அது எங்க இருந்ததோ அங்கே கொண்டு போய் விட்டுடு. இப்போ இப்படி இப்படி நீதிமன்றங்கள் தலையிடக்கூடிய விஷயம் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, டிரான்ஸ்போர்ட் தொழிலாளி போராடும் போதும் நீதிமன்றம் தலையிடுது. நீதிமன்றம் தலையிட்டதோடு இல்லாமல் நீதிமன்றம் தன்னுடைய தரத்தை எல்லாம் தாழ்த்தி கொண்டு டிரான்ஸ்போர்ட் தொழிலாளி போராடும் போது ஏ ஒரு ரெண்டாயிரம் ரூபாயாவது குடியா, அதானே கடைசியாக கேட்டது ஜட்ஜி, ரெண்டாயிரம் ரூபாயாவது குடியா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் no your honour, nothing your honour அதெல்லாம் சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ நீதிபதியை தலையில் அடிச்சுக்கிட்டு நீதிபதி, சரிப்பா இப்போதைக்கு பண்டிகை வருது, பண்டிகை நேரத்தில் நீங்கள் போராடணுமா, பொருத்தமான ஒரு நேரத்தில் நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை நீங்கள் நடத்தலாம், அதனால் இப்போதைக்கு வாபஸ் வாங்கிக்கோங்க என்று நீதிமன்றம் தலையிடுது. இந்த நீதிமன்றம் தலையிட்டு தலையிட்டு தான் பல பிரச்சனைகள் இப்படி வீணாக போய்கிட்டு இருக்கு. செவிலியர்கள் போராடினாங்க, ஞாபகம் இருக்குங்களா? நர்ஸுங்க, அவங்களுக்கு இந்த சம்பளம் பத்தலைன்னா ஓடிப்பாங்க, போராடலாம் கூடாது. நீதிமன்றம் ம் இந்திரா பானர்ஜி என்னத்துக்கு பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு அவங்க இப்போ நீதிமன்றம் தலையிடுது. என்ன தலையிடுது? துப்புரவு தொழிலாளி யாரு அதுக்கு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்காங்களாம் ஒரு அம்மா, மளிகை கடை வச்சுக்கிட்டு தேன்மொழி. என்ன நாட்டுக்கு வந்த கேடு கர்மாந்திரம். யார் யார் தான் வழக்குக்கு போறது, வழக்குக்கு வர்றவனுடைய தராதரம் என்ன, உனக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், ஏதாவது கேட்குறானா? ஏதாவது கேட்குறானா? தோழர்களே, எல்லா காலங்களையும் விட இப்ப நீதிமன்றங்களுடைய நடவடிக்கைகள் கேலிக்குரியவதா, ரொம்ப கேலிக்குரியதா இருக்கு. அந்த தேன்மொழி அந்த கார்பரேஷன் பிளாட்பாரத்துல போக முடியல, ஒரே தொல்லை கத்திக்கின்னு. அதனால கனம் கோர்ட்டார் அவர்களே, இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சோன்னா, ஆஹா மிகச்சிறந்த ஒரு கோரிக்கை, இந்த கோரிக்கையை மனமுவந்து ஏற்கிறேன், உடனடியாக அவங்கள பூரா அப்புறப்படுத்துங்க நீதிமன்றம். இதுவாயா வேலை? எத்தனையோ ஆயிரக்கணக்கான வழக்குகள் நீதிமன்றத்தில் தேங்கிக்கிட்டு கிடக்கு. அந்த வழக்கையெல்லாம் தீர்ப்பதற்கு பதிலாக தினம் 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 இப்படிப்பட்ட வழக்குகளிலே தலையிட்டு உழைப்பாளர்களுடைய உரிமைகளை நசுக்குகிற ஏற்பாடுகள் ஆட்சியாளர்கள், நீதிமன்றங்கள், அப்புறம் ஆட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், இப்படி பலதரப்பட்ட இடங்களிலே இருந்து உழைப்பவனுக்கு எதிரான, உழைக்கிற தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிராக, பாட்டாளி வர்க்கத்திற்கு எதிராக தொடர்ச்சியான தாக்குதல்களை இன்றைக்கு எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, மத்தியில் ஆனாலும் சரி, மாநிலத்தில் ஆனாலும் சரி, காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது நம்ம போராடாத போராட்டமா? நாம நடத்தாத அகில இந்திய வேலை நிறுத்தமா? அப்ப காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இப்படிப்பட்ட போராட்டங்கள் எல்லாம் நடத்துகிறோம், நடத்தி இருக்கிறோம் என்றால் அடுத்து வந்த பிஜேபி ஆட்சி அதுல ஏதாவது ஒண்ணு மாற்று விஷயமாக செஞ்சிருக்கா? என்னென்னலாம் காங்கிரஸ்ல திட்டம் போட்டானோ, ஜிஎஸ்டியா கொண்டு வந்துட்டான், ஆதார் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல வந்தது கொண்டு வந்துட்டான். அட வருதுங்க, மன்னனும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடி எல்லாம் நானே. இதுல வந்து யாருக்கு யாரு சளைத்தவர்கள் இல்லை என்ற அடிப்படையில் இப்படிப்பட்ட ஏற்பாடுகளெல்லாம் இருக்கு. தோழர்களே, தொழிலாளி போராடுவதற்கு முன்வரவில்லை என்ற வருத்தத்தை இளங்கோ இங்க பேசினார். தப்பு. தொழிலாளி போராடாமல்லாம் இருக்க மாட்டான், நிச்சயம் போராடுவான். இப்ப இந்த ரெஸ்ட் ரூமுக்குள்ள போனங்க, ரெஸ்ட் ரூமுக்குள்ள போனா ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் தான். அந்த ஒரு ரெஸ்ட் ரூம்ல அதிகபட்சமா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பேர் தான் தங்குவான். இப்போ ஒரு ரூமு ரெண்டு ரூமா பார்த்தேன், ரெண்டு ரூமு மூணு ரூமா பார்த்தேன். இப்போ வராண்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பொட்டி இருக்கு. அந்த வராண்டாவில் ரெண்டு கயிறு தொங்குது. அந்த ரெண்டு கயிறும் தொங்குற அளவுக்கு பேண்ட்டு சட்டுங்க, காக்கி பேண்ட்டு சட்டுங்க. அப்போ அந்த அந்த தொழிலாளியனுடைய நிலைமை என்ன? ஏன் ஏன் அவன் டெப்போவில் படுகிறான்? அவசியம் என்ன? பணிமனையிலேயே படுக்க வைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏன் வந்தது? நான்லாம் வேலை செய்யும்போது எட்டு மணி நேரம் வேலை, எந்த வண்டி எடுத்தாலும் ஏ சர்வீஸ்லேருந்து கடைசி வண்டி வரைக்கும் ஏழு மணிக்கு ஏ சர்வீஸு நாலு ஐம்பது அஞ்சு ஏழு மணி வரைக்கும் வண்டிங்க இருக்கும். காலையில் ஷிஃப்ட்டுக்கு வந்தோமா மதியானம் வீட்டுக்கு போயிடும், மதியானம் ஷிஃப்ட்டுக்கு வந்தோமா நைட்டு வீட்டுக்கு போயிடுவோம். வெறும் எட்டு மணி நேரம் என்பதுதான் வேலை. ஆனால் இன்றைக்கு காலையிலே பேருந்தை எடுத்தால் இரவு, அவர் சொன்னார்ல, ஒரு ஒரு வயதான அம்மா வண்டியில உட்கார்ந்து ஏறினா அந்த மாதிரி ஒரு ஒரு சிங்கிள்ல நாலஞ்சு பேர் ஏறினா இருபது நிமிஷம் காலதாமதம். சென்னை நகரம் முழுக்க இன்றைக்கு இந்த மெட்ரோ பணிகள் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசல், எந்த நடைப்பயணத்தையும் பூர்த்தி செய்ய முடியல. ஆனா நாங்க வேலை செய்யும் போது நாங்க வேலை செய்யும் போது பல போக்குவரத்து நெரிசல் வரும், ஊர்வலம் வரும், போராட்டம் வரும். விநாயகர் அப்போ கூட விநாயகர்லாம் வந்தார், விநாயகர் வருவார், எதுனா நடக்கும், போவோம் வருவோம் போவோம் வருவோம். எனக்கு எத்தனை மணிக்கு க்ளோசிங்? பன்னெண்டரை மணிக்கு க்ளோசிங். பன்னெண்டு மணிக்கு வந்தால் வண்டி உள்ளே இங்கே வராது, வண்டி நேராக உள்ளே போயிடும்.
அப்போ என்னடா இது லேட்டாக வர்ற வண்டி பூரா உள்ளே போகுது அப்படின்றப்ப மேனேஜ்மெண்ட்டு கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு மொதல் வண்டியை உள்ளே விடுவார். ரெண்டாவது வண்டியப்பா கொஞ்சம் வாப்பா பனகல் பார்க் வரைக்கும் போயிட்டு வா, பன்னெண்டு பின்னு வச்சுங்க, பனகல் பார்க் வரைக்கும் போயிட்டு வா, அரை மணி நேரம் ஓவர் டைம், ஒரு மணி நேரம் ஓவர் டைம் போயிட்டு வருவான் தொழிலாளி. ஆனால் இன்றைக்கு சூழ்நிலையில் அவன் ஸ்டேரிங்கில் ஏறி உக்காந்தா, இப்போ வந்திருக்கிற வண்டிக்கெல்லாம் கூட சீட் பெல்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை சீட் பெல்ட்டை தூக்கி மாட்டினான்னா ஒன்றுக்கு உக்காரணும்னா கூட, ஒன்றுக்கு போகணும்னா கூட அவர் அடுத்த டெர்மினஸ் போனால் தான் முடியும். வழியில் எவ்வளோ நேரம் டிராஃபிக் ஜாம் ஆகுது யாருக்கும் தெரியாது. எனவே இப்படியான நெருக்கடியான காலகட்டத்தில் வேலை செஞ்சு தொண்ணூற்றி அஞ்சுக்கு அப்புறம் தொண்ணூற்றி அஞ்சு அல்லது தொண்ணூற்றி ரெண்டில் கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் அப்பெல்லாம் வேலைக்கு வந்தால் போதும், நீ வந்து இது கொடுக்க வேணாம், இந்த பாக்கெட்டில் வைக்க வேணாம், அந்த பாக்கெட்டில் வைக்க வேண்டாம் அப்படிலாம் வேண்டியதில்லை. ஆனால் இன்றைக்கு வரக்கூடியவன் பூரா லட்சங்களில் பணத்தை செலவு செய்து விட்டு வர்றான். அவனுக்கு பல தயக்கங்கள் இருக்கு. இன்றைய ஊதிய உயர்வு தோழர்களே, இன்றைய ஊதிய உயர்வை பற்றி நான் மிக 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 பெருமை கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு என்னுடைய என்னுடைய தலைமுறை தொழிலாளர்கள் ஒரு மூன்றாவது தலைமுறை அப்படின்னு சொல்லலாம் என்னை பொறுத்த வரைக்கும். நான் ஒன்று, அடுத்த ஒரு செட்டு, அடுத்த ஒரு செட்டு. இந்த மூன்றாம் தலைமுறை தொழிலாளிக்கு ஊதியம் என்பது மனநிறைவு அளிக்கத்தக்க வகையிலே இருக்கிறது. இருந்தாலும் இதர துறைகளை பார்க்கும்போது, ஒப்பிடும்போது, மின்வாரியத்தை, அரசு ஊழியர்களை மற்ற துறைகளோடு ஒப்பிடும்பொழுது போக்குவரத்து தொழிலாளர்களுடைய ஊதியம் என்பது இன்றைக்கும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த ஊதிய உயர்வு ஒரு பக்கம், இந்த காரணிகள் எல்லாம் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மையார் ஆட்சி காலத்துல, கரெக்ட் தானப்பா, ஒண்ணு தானப்பா, அம்மையார் ஆட்சி காலத்துல அதிமுக ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி, அந்த ஆட்சி காலத்திலே அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய கொடிகளோடு சாறை சாறையாக சிறைக்கு வந்த தொழிலாளர்களுடைய வரலாறு என்பது இந்த போக்குவரத்து தொழிலாளிகளிடத்திலே இருக்கிறது. இது கனன்று கொண்டிருக்கக்கூடிய நெருப்பு, அணைந்து போகக்கூடிய நெருப்பு கிடையாது. கனன்றுகிட்டு இருக்கு, தக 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 தகன்னு இருக்கு. ஊத வேண்டியதுதான் பாக்கி. யார் ஊதுவது? யார் ஊதி பெருக்குவப்பா? பார்த்துப்பா, பா தள்ளி வாங்க பெரியவரே, பெரியவரே போய் சேர்ல உக்காருங்க, வாங்க இப்படி வாங்க.
பாரு பாப்பா, பாரு கண்டக்டர் பாருங்க, அந்த பெரியவர் பார்த்து போங்க. எந்திரிச்சு சேர்ல உட்கார வைங்க அவரை. எனவே அந்த அடிப்படையில் இந்த தொழிலாளி வர்க்கம் தொடர்ந்து தன்னுடைய போராட்ட வடிவத்தை மாற்றக்கூடிய நேரத்தில் தொழிலாளர்கள் திரண்டு வருவார்கள். தொழிலாளி வர்க்கம் தோற்றதில்லை, தோற்றதாக வரலாறு இல்லை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கடந்த கால போராட்ட வரலாறுகளை நினைவு.